காட்டு முள்ள நண்டை காட்டு.
எங்க இந்த இந்த இந்த
இது வந்து தூண்டில பிடிக்கிறதா?
ஆமாம்.
சரி, இதை பிடிக்கிறத பிடிச்சி காட்டுறீங்களா?
ம்.
மிகவும் பிடிச்ச நண்டை காட்டுறீங்களா? சரி, அதை சரி பிடிங்க.
பிடிச்சிருந்தா
நீங்கள் வேறு தூண்டில பிடிக்கிறது யார் பிடிக்க? அந்த பையன் பிடிக்கிறானா?
இருங்க, பிடிச்சி காட்டுறேன். ம்.
ஏ அந்த ஓடுற ஒரு ஆளு.
எங்கடா சாமி தம்பி நண்டு இருக்கு?
நேரில் வைக்கணும் கவர்ல.
தூக்கு தூக்கு. ஏ பொறுமையாடா,
தூக்கிட்டானா?
ஓடிட போகுது. அப்படியே காட்டு, அப்படியே. ஆ
இப்படி தான் பிடிக்கிறது, பார்த்துங்க.
ஓகே ஓகே, பிடி பிடி. கடிச்சிட போறா தம்பி. வேற எங்கேயா இருந்தால் காட்டிட்டு போடு.
இந்தாடே.
எங்கே இருக்கு ஒரு பையில? இதெல்லாம் பிடிச்ச நண்டு. இதெல்லாம் அப்படியே காட்டுங்க.
வயல் நண்டு.
அங்கே இருக்காடா தம்பி?
ஏ தம்பி, நீ அந்த வாடா.
ஏதோ இருக்கும்.
எங்க?
இதுதான்.
ம், நண்டு அப்படியே அங்கே மேலே மேயும் போது சும்மா தூக்கி போட்டு பிடிக்கிறீங்களா?
ம். ஆமாம்.
அப்படியே சும்மா போட்டா போதும், அது மட்டும் வரணும்.
அதை ஆட்டணுமா இல்லை தேவையில்லையா?
இல்லை, ஓரமாகவே நிற்கும்.
தூக்குங்க பார்ப்போம்.
மழை வருது இல்லையா, அதான் சொல்லி ஓரத்தில் வந்து நிற்கும்.
ஆ தூக்கு தூக்கு.
பிடிச்சிக்கலாம்.
சரி, அங்கே தான் இருக்காமே, அங்கே போறியா?
ம். போட போகிறான்.
ம்
பிடிச்சாச்சு பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு. அதை எப்படி தீக்காத,
பிடிச்சிச்சு.
புடிச்சிட்டியா?
அப்படியே போடு. நீ அப்படியே போடு, வச்சிரு.
தூக்க போகிறேன் டேய்.
ம், நீ எப்பயும் பிடிக்கிற மாதிரியே பிடி. ம்,
சீக்கிரம் சீக்கிரம். ஏ விழுந்துரும். அதுக்கு தான் நான் சொன்னல. தத்திக்கிட்டு நிக்குது. நான் போய் அமுத்திடுறேன்.
அமுக்குடா கூட ஓடுச்சா?
ஏய் போடு போடு போடு, அப்படியே போடு. சறுக்குன்னு போட்டுருந்தா.
அங்கேயே நிற்குமா அது மறுபடியும்?
ஆ
ஓடி இருக்கும், திரும்ப வரும்.
திரும்ப அப்படியே போட்டு வச்சிரு. அது உள்ள ஈக்கும். ஏய் தாருது தாருக்கணும்.
ஏ தானிக்கு எங்க?
தாருக்கு தாருக்கு.
சரி வா, அப்படியே அப்படியே அப்படியே
என்னடா அது நண்டு?
பூச்சி பார்த்துக்கலாம்.
நவுற தம்பி, நவுற நவுற.
தான் நான் வந்து பூச்சிலலாம் ஸ்ட்ராங்காக போட்டுருந்தேன்.
எங்கே இருக்கு? அதில் நாக்கு பூச்சி போட்டே ஆகணுமா?
ம், அப்புறம் தான் அடிக்க மாட்டோம்.
ஆமாம், சும்மா சும்மா காமிக்க வேண்டியதான் போடுற மாதிரி.
சும்மா. ஆனால் நாக்கு பூச்சி இருக்காது அதில் லைட்டாக.
ம்.
அது நாக்கு பூச்சியை வச்சு காட்டு, அப்படியே காட்டாத.
ஏ வயல்ல போனால் நல்லா அடிச்சு விட்டுவாடா.
நாகுப்பூச்சி துள்ளுதா இல்லை இது துள்ளுதா?
தண்ணி நிற்க மாட்டா வயல்ல.
ம் நிற்கணும்.
ஆ
ம்,
ரொம்ப நண்டு பிடிக்கலாம்.
இருக்கு, எங்கடா இருக்கு?
எங்கே இருக்கு நண்டு?
அங்கதானே இங்கதானே என்கிட்ட இருந்ததான் நானும் அடிச்சு.
போயிடுச்சா? அது ஏமாத்திட்டே இருக்கிற ரொம்ப நேரமா.
விட்டுரு, உன்னை விட்டுரு. அட உய்யனு கொத்துறா மாரி இருக்கும் பாரு. யாரு தூக்காத
பாம்பு போகுது பர்றா.
இரு இரு.
அப்படியே அப்படியே. ஏ வந்துச்சுடா. புடி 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 புடி. அப்படியே அப்படியே அப்படியே.
எப்படி ஓய் ஓய்னு போகுது பாரு அந்த பாம்பு.
ம், தூக்கு.
ம், பாரு, நல்லா இருக்கா?
அப்படியே. சரி ஓகே, எடுத்து போட்டு வேற பிடி.
இந்த டேய், என்ன அது?
வேற
அப்படிங்கடா.
நான் அப்படிங்கன்னா பிடிச்சிருப்பேன் இருந்தாலும்.
இந்த பையன் தூக்கி காட்டுற தம்பி.
ம்,
ஏ பக்கத்தில் வராரா?
பயமா இருக்கா?
பயத்துக்கு இல்லை உண்மையிலேயே.
போடு போடு போடு.
பொறுமா தூக்காத, வேகமா தூக்கு.
கண்ணா தூக்கி காட்டாதா? பிடிச்சிச்சா?
தூக்கி போடு, தூக்கி போடு.
நிக்குது, எங்க நிக்குது, நிக்குது.
டேய் தம்பி, நீ தாண்டா வாடா. இவனுக்கு பிடிக்க தெரியலடா அவனுக்கு. ஏ பிடிச்சான்டா,
போ.
பிடித்து விட்டான்.
உங்களுக்கு எல்லாமே
இரு இரு தம்பி, வரண்டா. அப்படியே இரு.
எப்படி தான் எப்படி கடிக்குது பாருங்க. பாடுறா இதெல்லாம்.
இப்படி ஆயிடுடா. கடுப்பாகுது எனக்கு.
பிடிச்சி சேர உனதா.
ம்,
தூக்கு தூக்கு.
அது பொந்துல இருக்குடா, அதோட வீட்டுல இருக்கு. அதனால அவ்வளோ சீக்கிரம் வராது.
தூக்கு தூக்கு தூக்கு.
கேட்டுங்களா?
அடிச்சிட போகுதுடா. காட்டுங்க மாமா, அந்த முள்ள கருத்து காட்டுங்க. ம் ம்.
சரியா பிடிக்க மாட்டேங்குது இது.
ஏ அங்கேதான் நிக்குது அது.
ம்.
எப்பா நீ அந்த பக்கம் வாப்பா. அடா அடிச்சிட்டியா?
அங்கே போறாடே, அங்கே போகிற கால் போடுறா. தூக்குடா ரவிசங்கரு.
தெரியல, தூக்கலாம் வர மாட்டேங்குது அவ்வளோ. சாரியா கொடுக்கலே வச்சிருக்குது. வெறி வருதா இல்லையா?
வந்துருச்சு. இது எப்படி நம்ம சாதாரண மொழியிலேவா?
ஆமாம் ஆமாம், இன்னும் முள்ள இருக்குல்ல.
ஏன் அதை பிடிக்கல? ஏன் வெளில வந்து வாடா ரவிசங்கரு, இங்க வா இங்க வா.
நம்ம எங்க வாயா?
இங்கே இருக்கு.
வேகமாக வராதா, இந்த கல்லிலே வரும் பாரு. ம் ம் பிடிச்சிச்சு பிடிச்சிச்சா?
பின்னாடி
ம்.
தூக்கு தூக்கு தூக்கு.
இரு இரு, சாப்பிடுப்பா. கொடுக்கலே வச்சிருக்கு பாரு.
முள்ளு குதிச்சு ஓட்டுற போறா. கொடுக்கல இருந்தா வெடுக்கும் தூக்கி போட்டுரு. அவ்வளோதான்டா. அதான் கடிக்குதுன்னு தெரியுது.
கடிச்சிச்சுல பயம் வருது. கோபுரடே அங்கே நிற்கிது பாரு.
எங்க
இங்கோ.
அவன் என்ன கண்ணா கண்ணா வருது வருது வருது.
அடிச்சிட்டான் அவன்,
ம்
செத்து மிதங்குது பாரு.
அடிச்சிட்டான். எரி வந்து அடிச்சிட்டான் நாட்டுக்கு தான் பாரு, அங்கே நிற்கிது பாரு.
அதை விட்டுற,
கடிச்சு போச்சுண்ணா.
அதான் அடிச்சு கொண்டுட்டியா?
ம் பாத்தியா? யார் அவன்?
இரு தம்பி,
அடிச்சு பண்ணிட்டான் போல அதை.
ஏய் மேலே ஏறி ஊத்துறா, மேலே ஏறி ஊத்துறா.
பிடிச்சிட்டா
நான் உசுரா இருக்குன்னு இன்னும் ரெண்டு.
இல்லை தூக்கி போடு. ஏ உழுந்துட்டான்டா நானு. அப்பா
கவலைப்பட வேணாம், கவலைப்படாதீங்க.
பார்த்தீங்களா? இவர் தான் பிடிக்கணும்.
நண்டை காட்டிட்டு போடு, அப்புறம் நீ சும்மா டுபாக்கூர்னு நினச்சிக்க போறாங்க.
இதோ ஒருத்தன் இருக்கான்.
ஏ அங்க அங்க பாரு, அங்க பாரு.
ஏன் மாப்பிள்ள நண்டு அது செத்து போச்சு மாப்பிள்ள அது.
இல்லை இல்லை, அது ஓடிடு.
அதுதான் தண்ணியில போனது வேற.
ம்
பாருங்க
ஏ புறா புறா அங்க ஓடுது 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 பாரு.
டேய் போ போ.
விடாதடா, இந்த சைடு தள்ளி விட்றா.
டேய் புர்றா டேய்.
பிடிக்க தெரியாது இருந்தாலும் ஒண்ணு கூப்பிடுறோம்.
தூக்குடா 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 தூக்குடா.
ஓ கொடுக்க நேட்டிடும்.
ம் எங்க போறா? போதுடா போதுடா ரவிசங்கர், இங்க வா. இங்க பாரு,
ஏ புறா புறா புறா.
இது எப்படி கொடுக்க தூக்கிட்டு வருது பாரு.
பாப்பா நம்ம நம்பி இருக்கு.
எப்படா இங்க ஒரு நண்டு இங்க வருது?
என் மேல தள்ளி விட்டுறத.
வயல் வந்து எல்லாமே இது
அப்படி இல்ல, வயல் நண்டுன்னா இங்க கலவுல அடிக்கிறது கிடையாதா?
ம், தலைவலி அடிக்கல, அதனால தான்.
ஆ ஆ அதான் கேட்டேன்.
ம் தலைவர் திமிங்கலம்.
சேச்சா
ரஜினி ஒரு கதை சொல்லுவாரு, நண்டு கதை, அந்த மாதிரி.
என்ன சொன்னார் அன்னைக்கு
ம்
போமா.
நண்டு?
இரு புடி.
செத்து போயிண்டா, இதுக்கு மேல புடிச்சா செத்து போட்டுக்கு
ம்
பரவாயில்ல, நீ அந்த கவரு ஃபுல்லா
செத்து போயிருந்தா
செத்து தானே திங்கிறாங்க.
அப்படியே சாப்பிட போற உயிரோட.
ம் நண்டே இல்லை, ஒரு 10 நண்டு கூட இல்லை இருக்கு.
காலில் நல்லா முள்ளு குத்திருச்சு.
20
தப்பற தப்பற வேகமாக வந்து பிடிக்குதே. தூக்கி மேலே போட்டுறத.
அதே கோப்பா இருக்குடா வயலுக்கு போனாப்ப. கொஞ்சம் பயப்படுவோம், நம்ம ஏரியா இருந்தா போயிடுவேன், நான் போயிடுவேன்.
டைம் இல்ல, பயம் இல்லண்ணா,
ம் நண்டு நண்டு வேணும்டா.
அலையணும்.
இனி இதை புடிடா டக்குன்னு.
ஒரு டைம் பிடிக்கலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை, பிடிச்சி சாப்பிடலாண்ணா. கோவம் இன்னும் ஒரு நாள் போகணுண்ணா.
என்ன ஒன்று ரவிசங்கர் ஒன்று அடிச்சிடுவான்னு பயப்படுறான்.
அப்படிலாம்
சரி, இதை வீடியோ எடுக்காம விட்டோமே பிடிக்கும் போது. எங்க நீ ஒன்று பிடிச்சிட்டியா? காட்டு. அது என்ன மாட்டிக்கிச்சா?
நம்மளும் பிடிச்சிட்டோம்ப்பா.
இங்கே அங்கே அங்கே
இவனு ஒன்று பிடிச்சிட்டானா? அவன் மூஞ்சில விட்றான்.
இல்லை, கொடுக்க புட்டுச்சுடா.
வராது கூட
ஏய் சிக்கனுங்க.
வேற பையிலடா
நான் தானே என்கிட்ட போயிட்டு அப்புறம்.
செத்துருவாம
ஆமா, வீட்டில் தான் போய் வரணும்.
கட்ட பையில.
வீட்டுக்கு போறோம் போறோம்.
வீட்டுக்கு போயிட்டு எடுத்துக்கலாம்.
ஏய்
காட்டு காட்டு, அது எப்படி பிடிச்சிருக்கு காட்டு.
ஆ கடிக்குதா கடிக்குதா கடிக்குதா.
கடிக்கிறது கடிக்கிறது இல்லடா, அது எது? நாக்கு பூச்சி எப்படி பிடிச்சிருக்குன்னு காட்டு.
ம் பாரு,
வாய்க்குள்ள காலுக்குள்ளையா?
காலில் பிடிச்சி வாயில வச்சிருக்கு.
எனக்கு ஆச்சரியமா இருக்குடா இது. இவ்வளவு நண்டுலாம் நாங்கள் பிடிக்க முடியாது மாதிரில.
ம்
அவர் நண்டு மிதங்கிக்கிட்டே போகுது பாரு.
ம்.